வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான கதையை கேட்குறீங்களா? ஒருவரோட அறிவு கூர்மையை வச்சு தன்னோட உயிரை கூட காப்பாற்றிக்க முடியும்னு இந்த கதையை படிச்சு தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் அப்படியே உங்களுக்கும் சொல்லலான்னு வந்துட்டேன். வாங்க கதைக்குள்ள போலாம். வீமபுரி என்ற நாட்டை மன்னர் வீரகேசரி ஆட்சி செய்து வந்தார். அவரது நீதியான நேர்மையான ஆட்சியின் கீழ் மக்கள் பயமும் கவலையும் இன்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். மன்னர் தனது குடிமக்களின் வாழ்க்கையை அறிய மாறு வேடத்தில் நகர்வலம் செல்வது வழக்கம். ஒரு முறை அவர் மாறு வேடத்தில் செல்லும் போது ஒரு உழவன் வயலில் உழுது கொண்டிருப்பதை கண்டார். மாறு வேடத்தில் இருந்த மன்னர் அந்த உழவனை கண்டு, எல்லாம் வல்ல இறைவன் உமக்கு நல்ல வலிமையும் நீண்ட ஆயுளையும் வழங்குவாராக என்று வாழ்த்தினார். அதற்கு அந்த உழவன், தாங்கள் என் மீது காட்டும் அன்பிற்கு மிக்க நன்றிங்கய்யா என்றான். நிலத்தில் எவ்வளவு வருமானம் கிடைக்கிறது என்று கேட்டார் மாறு வேடத்தில் இருந்த மன்னர். அதற்கு உழவன், மாசத்திற்கு 100 வெள்ளி காசுகள் கிடைக்குது என்று பதிலளித்தான். அந்த தொகை என்ன செய்கிறீர் என்று கேட்டார் மன்னர். அதற்கு உழவன், 5ல ஒரு பங்கை அரசருக்கு வரியா கட்டுறேன், இன்னொரு பங்கை நான் பட்ட கடனுக்கு அடைக்கிறேன், வேற ஒரு பங்கை கடனா கொடுக்கிறேன், 4வது பங்கை வீசி எறிகிறேன், கடைசி பங்கை எனக்காக செலவு செய்கிறேன் என்று புதிராக பேசினார். இதை கேட்ட மாறுவேடத்தில் இருந்த மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் தனது மாறுவேடத்தை அகற்றினார். இதுவரை தன்னிடம் பேசியவர் அரசர் என்பதை அறிந்த உழவன் பணிவுடன் அவரை வணங்கினான். நீர் சொன்ன பதிலில் வரி செலுத்துவதும் உமக்காக செலவு செய்வதும் தான் எனக்கு புரிந்தது. மற்றவைகளின் பொருள் என்ன என்று கேட்டார் மன்னர். அதற்கு உழவன், அரசே, என் வருமானத்தில் ஒரு பங்கை என் தாய் தந்தையருக்கு செலவு செய்கிறேன். என்னை வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு செலவு செய்வதை கடனுக்கு அடைக்கிறேன் என்றேன். இன்னொரு பங்கை என் மகனுக்கு செலவு செய்கிறேன். பிற்காலத்தில் என்னை காப்பாற்றப் போகிறவன் அவன், அதனால் அதை கடனாக தருகிறேன் என்றேன். 4வது பங்கை என் மகளுக்கு செலவு செய்கிறேன். எப்படி இருந்தாலும் திருமணமாகி மற்றொருவர் வீட்டில் வாழ வேண்டியவள் அவள், அதனால் அந்த செலவை வீணாக தெருவில் எறிகிறேன் என்றேன் என்று விளக்கமாக கூறினான் உழவன். உழவனின் பதிலை கேட்டு மகிழ்ந்த மன்னர், உமது அறிவு கூர்மை மிகவும் அருமையாக உள்ளது. இந்த விளக்கத்தை நான் இல்லாமல் நீ யாரிடமும் கூறலாகாது. அப்படி கூறினால் உமது உடலில் உயிர் இருக்காது என்று கூறிவிட்டு சென்றார். அரசவைக்கு வந்த மன்னர் தான் கேட்ட புதிரை அனைவரிடமும் கூறி அதற்கு விளக்கம் கேட்டார். ஒருவராலும் அதற்கு விளக்கம் கூற முடியவில்லை. இந்த புதிருக்கான விளக்கம் யார் கூறினாலும் அவருக்கு 1000 பொற்காசுகள் பரிசாக வழங்கப்படும் என்று மன்னர் அறிவித்தார். மன்னருக்கு இந்த புதிரை கூறியவர் யார் என்பதை அமைச்சருள் ஒருவன் அறிந்து கொண்டார். அந்த அமைச்சர் நேராக அந்த உழவனிடம் சென்றார். அரசு நாணயசாலையில் புதிதாக அச்சடித்த இந்த 500 பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு அரசரிடம் சொன்ன புதிருக்கான விளக்கத்தை என்னிடம் கூறுங்கள் என்று அமைச்சர் கேட்டார்.
கண்ணை பறிக்கும் ஒளியுடன் கூடிய பொற்காசுகளை கண்ட உழவன் அரசரை எப்படியும் சமாளிச்சுக்கலாம் என்று எண்ணி அந்த புதிருக்கான விளக்கத்தை கூறி பொற்காசுகளை பெற்றுக்கொண்டான். அரண்மனை திரும்பிய அமைச்சர் நேரடியாக மன்னரிடம் சென்று புதிருக்கான விளக்கத்தை கூறினார். உழவன் தான் பதில் கூறியிருக்கிறான் என்பதை மன்னர் அறிந்து கொண்டு அவனை அழைத்து வருமாறு தனது காவலர்களுக்கு ஆணையிட்டார். அரசவைக்கு அழைத்து வரப்பட்ட உழவனை கண்டு மன்னர், உமக்கு என்ன தைரியம்? நான் இல்லாமல் யாரிடமும் அந்த புதிருக்கான விளக்கத்தை சொல்லக்கூடாது. சொன்னால் உமது உடலில் உயிர் போய்விடும் என்று நான் உமக்கு கட்டளையிட்டிருந்தேன். எனது கட்டளையை மீறி சொல்லியிருக்கிறீர். உமது உயிரை இப்போது யார் காப்பாற்றப் போகிறார் என்று பார்ப்போம் என்று கோபத்துடன் கேட்டார். அதற்கு அந்த உழவன் மன்னரை பார்த்து, அரசே, நான் சொல்வதை கேளுங்கள், என் மீது எந்த தவறும் இல்லை என்று பணிவாக கூறினான். அதற்கு மன்னர், நான் இல்லாமல் யாரிடமும் இந்த புதிருக்கான விளக்கத்தை சொல்லக்கூடாது என்றேன் அல்லவா என்று சற்றே குரலை உயர்த்தினார். உடனே அமைச்சர் எடுத்து கொடுத்த பொற்காசுகளை மன்னரிடம் காட்டிய உழவன், இந்த பொற்காசுகளில் ஒரு பக்கத்தில் தங்கள் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்துதான் அமைச்சரிடம் பதில் கூறினேன். ஆகவே தங்களை வைத்துக் கொண்டுதான் நான் விளக்கம் கூறினேன். தாங்கள் கட்டளையை நான் எந்த வகையிலும் மீறவில்லை என்று கூறினான். உழவனின் அறிவு கூர்மையை அறிந்த மன்னர் அவனுக்கு பல பரிசுகள் தந்து அனுப்பி வைத்தார். உழவனின் உயிரை தக்க சமயத்தில் காப்பாற்றியது அவருடைய அறிவு கூர்மையே ஆகும். நம்ம கிட்ட இருக்க சிறந்த செல்வமே நம்மளோட அறிவு தாங்க. அதுதான் நமக்கு சரியான சமயத்துல உதவி செய்யும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லிடுங்க. நாளைக்கு சந்திப்போம் ஒரு குட்டி கதையோட. டாட்டா.